நேயர்களுக்கு கல்வடங்கம் டாக்டர் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து குரு அதிசார பெயர்ச்சி பற்றி பார்க்கலாம். வழக்கமாக குரு பகவான் ஒரு ராசியில் பன்னெண்டு மாதம் சஞ்சாரம் செய்வார். இப்போ மிதுன ராசியில் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். ஆனால் திடீர்னு அக்டோபர் பதினெட்டுலேருந்து தன்னுடைய சஞ்சாரத்தில் வேகத்தை கூட்டுகிறார். அதிசாரமாக வேகமாக மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்ய வேண்டிய குரு பகவான் கடக ராசி வரைக்கும் வேகமாக போயிடுறார். டிசம்பர் மாதம் மூணாம் தேதி வரைக்கும் அந்த வேகம் அப்படியே அதிசாரமாக, சாதாரணமாக போகிற வேகத்தை விட கொஞ்சம் அதிகமான வேகத்தோடு சென்று கடக ராசியை சஞ்சாரம் செய்கிறார். டிசம்பர் மூணாம் தேதி திரும்பவும் தன்னுடைய பழைய நிலைக்கு வக்கர நிலையில் திரும்ப மிதுன ராசியை நோக்கி நகர்ந்து வருகிறார். இந்த நாற்பத்தஞ்சு நாட்கள் குரு பகவானுடைய அந்த வேகமான சஞ்சாரம், அதற்கு பிறகு அந்த குரு பகவான் திரும்ப வருகின்ற போது வக்கர நிலையில் தருகின்ற பலன்கள் இதெல்லாம் எப்படி இருக்கும், ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் மாறுபடும் அப்படிங்கிறது தான் நம்ம இப்போ பார்க்க போகிற பதிவு. பன்னெண்டு ராசிக்கும் தனித்தனியாக பார்க்க போகிறோம். பொதுவாக குரு பகவான் மிதுன ராசியிலேருந்து பார்க்குறப்போ குருவோட பார்வை கோடி நன்மையை தரும், எல்லா தோஷங்களையும் விளக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் மிதுன ராசியிலேருந்து ஐந்தாவது பார்வையாக துலாம் ராசியையும், ஏழாவது பார்வையாக தனுசு ராசியையும், ஒன்பதாவது பார்வையாக கும்ப ராசியையும் பொதுவாக இந்த மிதுன ராசி சஞ்சாரத்தில் குரு பகவான் பார்ப்பார். ஆனால் இப்போ தான் அதிசாரமாக அவர் கடகராசிக்கு போயிடுறாரு. மிதுனத்திலேருந்து கடகராசிக்கு போகிறதுனால அந்த கடகராசியிலேருந்து அஞ்சாவது இடமான விருச்சிகத்தை பார்க்குறார். அஞ்சாவது ஏழாவது ராசியான மகரத்தை பார்க்குறார். ஒன்பதாவது ராசியான மீனத்தை பார்க்குறார். அப்போ அந்த குருவோட பார்வை சற்று மாறுபடுகின்றது. குருவோட அந்த வேகமான அந்த நகர்வு அப்படிங்கிறது சற்று மாறுபட்ட பலன்களை தரும். இதுவரைக்கும் மிதுன ராசியிலேருந்து சஞ்சாரம் செய்து பலனை தந்து கொண்டிருந்த குரு பகவான் ஒரு நாற்பத்தஞ்சு நாட்கள் கடகராசியிலேருந்து தன்னோட சஞ்சார பலன்களை தர இருக்கின்றார். இந்த மாறுதல்கள் எப்படிப்பட்ட பலனை பன்னெண்டு ராசிக்கும் தரும் அப்படிங்கிறதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். அன்பிற்கினிய மேஷராசி அன்பர்களே, இப்போ குரு அதிசாரம் எப்படிப்பட்ட பலன்களை மேஷராசி அன்பர்களுக்கு தரப்போகிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். பொதுவாக குரு பகவான் மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்கின்ற போது அது மீன ராசிக்கு மூன்றாவது வீடாக இருக்கும். மிதுனத்திலேருந்து கடகத்துக்கு குரு பகவான் போகிறப்போ அது மூணுலேருந்து நாலாவது வீடு. குருவை பொறுத்தவரை மூணு நாலு ஆகிய இரண்டு வீடுகளுமே பெரிய அளவில் நன்மைகளை பண்ணுற இடம் அல்ல. ஏன்னா குரு பகவானை பற்றி தெரியும், நியாயமாக நேர்மையாக ஒழுக்கமாக இருக்கணும், அதன் மூலம் வருகின்ற வருமானத்தை தான் நம்ம அனுபவிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்டவர். மூணாவது வீடு முயற்சி ஸ்தானம். அப்போ நம்ம ரொம்ப நேர்மையாக முயற்சிகள் பண்ணுறப்போ பல சந்தர்ப்பங்களில் தடுமாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நாலாவது வீடு நம்முடைய வீடு, நிலம், படிப்பு போன்ற பல விஷயங்களை சொல்லுகின்ற இடம். ரொம்ப நம்ம நியாயமாக இருக்கிறப்போ சில சமயங்களில் நமக்கு ஒரு தடங்கள், இடைஞ்சல்கள் ஏற்படும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் குரு பகவான் மூணு நாலு ஆகிய இடங்களில் சஞ்சாரம் செய்கிறப்போ கொஞ்சம் நமக்கு சிரமங்கள் அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் குரு பகவானுடைய பார்வை நமக்கு நல்ல பலன்களை தரக்கூடும். உதாரணமாக சொல்லணும்னா, இப்போ க குரு பகவான் அதிசாரமாக அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் ஐந்தாம் தேதி வரை அதிசாரமாக பயிற்சி சஞ்சாரம் செய்து மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு மீண்டும் டிசம்பர் ஐந்தாம் தேதி நுழைகிறார். இதில் ரெண்டு வகையான சஞ்சாரம் இருக்கு. அக்டோபர் பதினெட்டுலேருந்து நவம்பர் பதினொன்றாம் தேதி வரை அதிசாரமாக வேகமாக நகர்ற மாதிரியான ஒரு தோற்றத்தை, இல்யூஷனை ஏற்படுத்துவார்.
இப்போ ஒரு ஸ்டேஷனில் ரெண்டு ட்ரெயின் நின்றுட்டுருக்கு. ஒரு ட்ரெயின் வேகமாக கிளம்பும்போது இன்னொரு ட்ரெயின் எதிர்பக்கம் போகிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அது மாதிரி தான் இது ஒரு இல்யூஷன் தான். அப்போது அந்த குரு பகவான் நவம்பர் பதினொன்றாம் தேதிக்கு பிறகு அதிசாரமாக வேகமாக சென்ற குரு பகவான் திரும்ப வக்கர கதியில் திரும்பும் மிதுனத்தை நோக்கி வருவார். இதுதான் குரு அதிசாரம்னு சொல்றது. அப்போ வேகமாக செல்லுகின்ற அந்த நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் நாற்பத்தஞ்சு நாட்கள் குரு பகவான் தன்னுடைய மிதுன ராசியிலேருந்து திரும்ப மிதுன ராசிக்கு வர்றதுக்கு ஒரு நாற்பத்தஞ்சு நாள் வீட்டை விட்டு வெளியில் போயிடுறார், அவ்வளோதான். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி மூணு நாட்கள் அவர் அதிசாரமாக போவார். அதுக்கப்புறம் திரும்பி வர்றது காலம் ஒரு இருபத்தி ரெண்டு நாள், மொத்தம் நாற்பத்தஞ்சு நாள் மிதுன ராசியிலேருந்து கிளம்பி போய் திரும்ப மிதுன ராசிக்கு வர்ற காலகட்டம். இந்த காலகட்டத்தில் மேஷ ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை குரு பகவான் தருவார்னு பார்க்கணும். பொதுவாக நம்ம பார்த்தோம், நாலாவது வீடு அர்த்தாஷ்டமஸ்தானம்னு சொல்லலாம். அதாவது குரு பகவான்னு எடுத்துட்டோம்னா மேஷ ராசியை பொறுத்தவரை பன்னெண்டாவது வீடு மற்றும் ஒன்பதாவது வீடு க அதிபதி. ஒன்பது பரவாயில்ல, பாக்கியஸ்தானம் ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்லலாம். பன்னெண்டாவது வீடு விரயஸ்தானம், குருவோட பார்வை இருக்கிறதுனால கொஞ்சம் சுப செலவுகள் இருக்கும். ஆகவே இந்த காலகட்டம் அந்த குரு அதிசாரம் மேஷராசி என்பவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரும் அப்படின்னு பார்க்கலாம். குரு சஞ்சாரம் நாலாவது வீட்டில் நடைபெறுகின்ற காரணத்தினால வீடு வாங்கிறது, ரொம்ப நாளாக எனக்கு வீடு வாங்கணும்னு ஒரு ஆசை, ஆனால் நமக்கு வீடு அமையலை, கையில் பணம் இருந்தாலும் எனக்கு வீடு அமையலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் வீடு அமையக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதே மாதிரி சுப செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வீட்டில் ஏதான சுப நிகழ்ச்சிகள், எதிர்பாராத ஏதாவது ஒரு நிகழ்ச்சி, அதன் மூலமாக திடீர்னு பணம் செலவழிகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். இதெல்லாம் ஒரு நன்மை தான். மேஷராசியை பொறுத்தவரை பணம் சுபமாக செலவழிகிறதுங்கிறது ஒரு நன்மை தானே. அதே நேரத்தில் வீடு வாங்கிறது, திடீர்னு நம்ம பையன் படிக்கும்போது அந்த பையனுக்கான ஸ்கூல் ஃபீஸ் அதிகரிக்கலாம், ஸ்கூலில் எங்கேயாவது எக்ஸ்கர்ஷன் போகலாம். இப்படி எதிர்பாராத செலவுகளை, அது ஒரு பெரிய கெட்ட விஷயத்தில் இல்லைன்னாலும் நமக்கு நஷ்டம் இல்லைன்னாலும் சுப செலவுகளாக கொஞ்சம் மேஷ ராசிக்கு அதிகப்படுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்கும்.
அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் குருவோட பார்வை அப்படிங்கிறது நாலாவது வீடு என்று சொல்லப்படுகின்ற கடக ராசியிலேருந்து விருச்சிக ராசியில் வேறுது அஞ்சாவது பார்வையாக. அப்போது அஞ்சாவது வீடு அப்படிங்கிறது மேஷ ராசிக்கு எட்டாவது வீடு. அப்போது எட்டாவது வீட்டை குரு பார்க்கறதுனால கொஞ்சம் தீராத நோய்கள் இருக்கிறவங்க, ஏதாவது ரொம்ப அவமானப்பட்டு அலுவலகத்தில் சரி வெளியில் சரி நமக்கு மதிப்பு மரியாதை அந்தஸ்து இதெல்லாம் இல்லையேன்னு வருத்தப்படுறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஆறுதலாக தேறுதலாக நல்ல மதிப்பு கிடைக்கின்ற காலமாக இருக்கும். ரொம்ப ம உடம்பு ஆரோக்கியம் ரொம்ப மோசமாக இருக்கே அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் அந்த உடம்பு சம்பந்தமான விஷயங்களில் சற்று முன்னேற்றம் தெரிகின்ற காலகட்டமாக இருக்கும். இது ஒரு ஆரம்பமாக நினச்சி நம்ம அதுலேருந்து வெளிவர பார்க்கணும். அடுத்த வருஷம் கடகராசியில் சஞ்சாரம் செய்ய போகிற குரு கொடுக்கிற ஒரு முன் அனுபவம் தான் இந்த பலன்னு சொல்லலாம். அதே நேரத்தில் குரு பகவான் மகர ராசியை பார்க்குறார். கடகத்திலேருந்து மகர ராசி, மகர ராசி அப்படிங்கிறது பத்தாவது வீட்டை பார்க்குறார். அப்போ எட்டு பத்து பன்னெண்டு ஆகிய இடங்களை குரு பகவான் பார்க்குறார். பத்தாவது வீடு ஜீவனஸ்தானம். வேலை தேடிக்கொண்டிருக்கின்றவர்களுக்கு வேலை அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். என்ன நம்ம பா படித்த படிப்புக்கும் வேலைக்கும் சரிய சம்மந்தமே இல்லையே, நம்ம வேறு வேலைக்கு போகலாமா அப்படின்னு ரொம்ப மனசு ஒடிஞ்சு போயிருக்கிறவங்களுக்கு இந்த நாற்பத்தஞ்சு நாட்களில் முயற்சி பண்ணால் கண்டிப்பாக அது வேலை மாற்றத்தை தரும், திருப்திகரமான வேலையாக அமையும். ஆகவே இது ஒரு அற்புதமான காலகட்டம். வேலை சம்பந்தமாக வேலையில் இருக்கிற நம்ம வேலை பார்க்குற இடத்துல ஒரு மன அழுத்தம் இருக்குது. அந்த மன அழுத்தம் நமக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை தருது. நம்ம அலுவலகத்துக்கு போகாமல் லீவ் போட்டுடலாமா அப்படின்னு குழம்பி போயிருக்கிறவங்களுக்கு அலுவலகத்தில் ஒரு மதிப்புள்ள அந்தஸ்தான ஒரு சூழ்நிலை ஏற்படும். அலுவலகத்தில் இதுவரைக்கும் இருந்த அழுத்தமான சூழ்நிலை மாறி உங்களுக்கு ஆதாயமான பிடித்த சூழ்நிலை ஏற்படும். எப்போ ஆஃபீஸுக்கு போவோம் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் இருப்பீங்க. அதே மாதிரி பன்னெண்டாவது வீட்டை குரு பகவான் பார்க்கறதுனால அது விரயஸ்தானம்னு சொல்லுவோம். விரயம் ஆகத்தான் செய்யும், ஆனால் சுப செலவுகளாக நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சுப செலவுகள் ஏற்படும். கூடவே இந்த பன்னெண்டாவது வீட்டில் சனி பகவான் இருந்து தூக்கமே கொடுக்காம நம்மளுடைய நிம்மதியை கெடுத்து கொண்டிருந்தவர் அதை குரு பகவான் பார்க்கறதுனால கொஞ்சம் அதுலேருந்து விடுதலை கிடைக்கும்.
நிம்மதியாக தூங்குற ஒரு காலகட்டமாக அமையும். கணவன் மனைவி உறவு சரியில்லாமல் இருக்கிறவங்களுக்கு தாம்பத்தியம் நல்ல அற்புதமாக அமைகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். அயன சயன சுகஸ்தானம் இல்லை, அதை குரு பகவான் பார்க்கறதுனால அதில் இருக்கிற பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார். கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் ஏற்படும். ஆகவே மேஷ ராசியை பொறுத்தவரை கொஞ்சம் அவங்க எப்பவுமே எல்லா விஷயங்களிலுமே வெற்றி பெற வேண்டும் என்கின்ற ஒரு உத்வேகம் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அதில் அந்த தடை ஏற்படுத்துகின்ற ஸ்தானம் அப்படின்னு பார்த்தா ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்கள். அதில் எட்டு பன்னெண்டை குரு பகவான் பார்க்கறதுனால மேஷ ராசியை பொறுத்தவரை ஓஹோன்னு இல்லாட்டாலும் ஓரளவுக்கு இதுவரை இருந்ததை விட ஒரு நல்ல பலன்களை பெறுகின்ற காலகட்டமாக இருக்கும். அங்கங்கே ஒரு யோகமான அதிர்ஷ்டமான பலன்கள் கிடைக்கும். குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்ச்சி, இதெல்லாம் மேஷராசி அன்பர்களுக்கு மனசில் ஒரு சந்தோஷத்தையும் நிம்மதியும் தரும். அவங்க பட்டுட்டு வந்த கஷ்டங்களை நிவர்த்தி செய்கின்ற வகையில் இந்த நல்ல பலன்கள் கிடைக்கும். ஆகவே குரு அதிசார பயிற்சியானது குரு ப மேஷராசி அன்பர்களை பொறுத்தவரை நன்மையாக தான் இருக்கும். இருக்கிறத விட பெட்டராக இருக்கும். பட் ஓஹோ அன்னு இருக்கும் அப்படின்னுலாம் சொல்ல முடியாது. பரவாயில்ல, நமக்கு பண கஷ்டம் கொஞ்சம் மாறி இருக்குது, கையில் பணம் கொஞ்சம் புரண்டுன்னு இருக்குது, குடும்பத்தில் சந்தோஷம் இருக்குது, ஒரு மாறுதலான சூழ்நிலையை அனுபவிப்பார்கள். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.